இங்கே ராமசாமிகளுடைய காலகட்டத்தில் நம்ம பார்க்குறப்போ அந்த விடுதலை இதழ்கள்ல அவ்வளவு ஜாதி பேர் கிடக்கு, அவ்வளவு தெலுங்கு சாதி பேர்கள் இருக்குது. அதெல்லாம் அப்படியே அவங்க குறிப்பிடுவாங்க. மாதவன் நாயர்னா மாதவன் நாயர் தான், மேனன்னா மேனன் தான், நாயுடுனா நாயுடு தான், நாயக்கர்னா நாயக்கர் தான். ஆனால் ஒரு பிள்ளையோ ஒரு முதலியாரோ ஒரு கோணாரோ ஒரு குயவரோ ஒரு கள்ளரோ யாராவது வந்தாங்கன்னா அவங்க பேருக்கு பின்னாடி இருந்து மட்டும் அவங்க சாதி பேரை நீக்கிறது. இப்போ இது என்ன ஜாதி ஒழிப்பு? இது வந்து சாதி ஒழிப்புல தமிழின ஒழிப்பினுடைய இன்னொரு வடிவம், அவ்வளவுதான்.
இல்ல, எம்ஜிஆர் காலகட்டத்தில் அந்த முயற்சி எடுக்கப்பட்டுச்சு. அப்பயும் வந்து
எம்ஜிஆர் காலகட்டத்தில் ஒரு ஜியோ கொடுத்தாரு. அதுக்கு பின்னாடியும் கூட நிறைய இடத்துல வந்து என்னன்னா ஜாதி பேரை குறைக்கிறதுன்னு இல்லாமல் பெரிய பேரா இருக்குன்னா சுருக்கிக்கலான்னு ஒரு அரசாணை கொடுத்தாங்க. 1990ல கொடுத்தாங்க.
ஆமா,
கொடுக்குறப்போ அப்போ சட்டமன்றத்தில் வந்துட்டு முதலமைச்சராக இருந்த முதலமைச்சராக என்னன்னு தெரியல, கருணாநிதி அவர்களும் சட்டமன்றத்தில் இருக்கிறப்போ 1990ல நடந்தது. ஏன்னா இது உறுதியாக சொல்றேன் அப்படின்னா சட்டமன்ற பவள விழா மலர்ல அந்த செய்தி வந்துச்சு. கருணாநிதி இருக்கிறாரு, அவர்கிட்டக்க இன்னொரு உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கிறாரு, எங்க வீட்டுக்கிட்டக்க ஒரு தெரு இருக்கு, அது பேர் வந்து குட்டி செட்டி தெரு.
குட்டி செட்டி தெரு.
குட்டி செட்டி தெரு. அப்ப நான் வந்துட்டு அதை வந்து எதை வச்சுக்கலாம் எதை தூக்கலாம், குட்டியை வச்சுக்கலாமா இல்லை செட்டியை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இது கருணாநிதி என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு குட்டியை பிடிச்சா குட்டியை வச்சுக்கோங்க, செட்டியை பிடிச்சா செட்டியை வச்சுக்கோன்னு கருணாநிதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு 1990ல. பவள விழா மலர்ல இருக்கு.
ஓகே,
நீங்க பெரிய ஜாதி ஒழிப்பாளர்கள் தானே, அப்ப செட்டின்றதா சாதி பேரை தூக்குன்னு சொல்ல வேண்டியதானே, சொல்லுங்களேன். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம்னா வந்துட்டு புத்தக கண்காட்சிக்கு காசெல்லாம் கொடுத்தாங்கன்றாங்க, நல்லி குப்புசாமி செட்டி வைக்கிறாங்கல்ல.
ஆமா.
ஐயோ, இன்னைக்கும் கூட பாக்குறப்ப தலப்பா கட்டி நாயுடு பிரியாணின்னு லோகோலே போட்டிருக்குல்ல, கடலாம் இருக்குல்ல. இதே வேற யாராவது பண்ணா நீங்க ஒத்துப்பீங்களா? அவ்வளவுதான் கேள்வி. சிவநாடார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க மகள் வந்து ரோஷினி நாடார், அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் குடும்ப பேரை பயன்படுத்துறது ரொம்ப சாதாரணம். அவங்க வந்துட்டு ரோஷினி நாடார்னு போடுறப்போ இங்கேருந்து இங்க இருக்கிற திராவிடர்கள் வந்துட்டு ஆங்கிலத்தில் தட்டச்சு பண்றாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு இப்படிலாம் நாங்கள் ஜாதிகளை ஒழிச்சோம், இது வந்து ஜாதி வெறி, நாடார்கள் இப்படி போடக்கூடாது, நீங்கள்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தீங்க தெரியுமா, நாங்கள்லாம் உங்களுக்கு அது பண்ணோம் இது பண்ணோம் இது பண்ணோம்னு போடுறப்போ அந்த அம்மா சொல்றாங்க, இங்கே பாருங்க, நான் பெருமைக்காக போடலை, நான் கஷ்டப்பட்டு மேலே வந்தோம்னா நாங்கள் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வந்தோன்றது தெரியட்டுமே அப்படின்னு போடுறாங்க. அவங்களுக்கு போய் பாடம் எடுத்துட்டு இருந்த எல்லா பேரும் நாயுடு மேம்பாலம் சரி வாழ்த்துக்கள் போஸ்ட் ஓட்டோன்னு பண்ணிட்டு இருக்கானுங்க. இதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க?